நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு எந்தான தகவல் என்ன அப்படின்னா, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஒரு 15 வேகன்சி கோர்ட்டு கேஸில் இருந்தது வந்து விட்டுருக்காங்க. யாருக்கு அப்படின்னா எம்பிசி கல்லருக்கு விட்டுருக்காங்க. இது வந்து வெயிட்டேஜ் மதிப்பெண் படி விட்டுருக்காங்க. அது வந்து கோர்ட்டு கேஸில் இருந்ததுனால 2013 14இல் வெயிட்டேஜ் ஃபாலோ பண்ணாங்க இல்லைங்களா, அது வந்து பெண்டிங்கில் கோர்ட்டு கேஸில் இருந்தது வந்து விட்டுருக்காங்க. பார்க்குறவங்க அதை வந்து பார்த்துக்கலாம். எம்பிசி கல்லர் ஸ்கூலுக்கு வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, ஒரு சில வீடியோ பார்த்தேன். என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, TET pass பண்ணவங்களுக்கு இன்னும் 3 ஆண்டு ஆகும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ பதிவிட்டு இருந்தாங்க. வாய்ப்பே கிடையாது. ஜூன் ஜூலை இந்த காலகட்டத்தில், சரிங்களா, கண்டிப்பாக 2022க்குள்ளே நிரப்பித்தான் ஆவாங்க, நிரப்பித்தான் ஆகணும், சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வயது தளர்வுகள் வந்து குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அரசாணை எப்படி தான் விட்டுருக்குறாங்க. அதனால் வந்து அந்த ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன், கண்டிப்பாக விரைவில் வந்து எவ்வளோ சீக்கிரம் நிரப்புவாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நிரப்ப அரசு முயற்சி செய்யும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவுசெய்து நம்பிக்கை இழக்கும்படி TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வீடியோ பதிவிடாதீங்க. நாளை நாளை நாளைக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கும் அதுக்கும் சம்மதம் இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்பிக்கை இழக்கிற மாதிரி பதிவிடாதீங்க. நண்பர்கள், TET தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் அந்த வீடியோ பார்த்து மனம் தளர வேண்டாம். அவங்களுக்கும் டெட்டுக்கும் சம்மதம் இல்லை, சரிங்களா? இன்னும் 3 ஆண்டு ஆகும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டுருந்தாங்க. வாய்ப்பே கிடையாது. குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வெகு விரைவில் வந்து நிரப்பதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்க அரசு நிரப்பிடுவாங்க. இது உண்மையான தகவல், சரிங்களா? வயது பிரச்சனை பெரிய பிரச்சனை. இன்னும் 3 ஆண்டு 4 ஆண்டு அப்படியெல்லாம் தள்ளி போனால் வயது வரம்பு பல்வேறு சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இப்படிலாம் நடக்கும், சரிங்களா? வெகு விரைவில் அரசு நிறைவேற்ற தான் பார்க்கும். யாரும் பயப்பட வேண்டாம். ஸ்பெஷல் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் எப்போ வரும்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அறிவிப்பு வரும்போது உறுதியாக தெரிவுபடுத்தும், சரிங்களா? நீங்கள் எப்பவும் தயாராக இருங்க, அறிவிப்பு வரும், சரிங்களா? நன்றி.